உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி அண்ணன் Common Man அண்ணன் முருகேசன் அவர்களை தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ அவர்களிடம் பேசுவதற்கு நிறையா விடயங்கள் இருந்தாலும் இப்போ நேற்றைய தினம் வந்துட்டு அவங்களுடைய சேனலில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி போடப்பட்ட அந்த பதிவில் சில உறவுகள் வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு சில தகவல் கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவர்களுக்கு தனித்தனியாக நம்ம வந்துட்டு மெசேஜ் போடுறதை விட ஸோ அது தொகுத்து ஒரு பதிவாக பதிவு பண்ணால் மற்றவர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பதிவை வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தோழர்.
இப்போ நேற்று வந்து சொத்து வாங்கினால் சான்றிதழ் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது உண்மையிலே பயனுள்ள ஒரு பதிவாக தான் இருந்துச்சு.
இல்லை, அது அது அல்ல, அது வந்து ஒரு செய்தித்தாளில் வெளிவந்த ஒரு செய்தி.
ம்
அது அது என்னென்னா, ஒருத்தர் சொத்தை வாங்கும்போது சரவணன்ட்டேருந்து முருகேசன் சொத்து வாங்கிட்டாரு அப்படிங்கிறக்கான ஒரு எவிடன்ஸு வந்து அரசாங்கமே ஒரு சான்றிதழ் வழங்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதாக வந்து பதிவுத்துறை வட்டாரங்களில் பேசப்படுகிறதாக ஒரு தகவல் வந்தது.
ம்
அது எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகே தான். அதாவது என்ன சொன்னால், பத்திரத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு, ஈஸியெல்லாம் அள்ளிக்கிட்டு, பட்டாவெல்லாம் அள்ளிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு சான்றிதழை மட்டும் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதை தான் பேசியிருந்தேன் நேற்று. அதுக்கு
ஸோ அது நல்ல ஒரு விடயம்தான் அந்த திட்டம் அமலுக்கு வரும்போது. ஸோ அது தொடர்பாக சில நம்மளுடைய ஆதரவாளர்கள் வந்து சில தகவல் கேட்டிருக்காங்க. அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வீடுகள் கடைகளுக்கு வரைபடம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அதை பட்டா அண்டு எஃப்எம்பி தொடர்பாக கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன வீடு கடைகளுக்கு வந்துட்டு வரைபடம் கொடுக்க வேண்டும்ங்கிறது?
இல்லை, வரைபடம் கொடுக்க வேண்டும்னா மொத்தத்தில் வந்து பத்திரப்பதிவு நம்ம பண்ணுறதை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா?
ம்
இந்த பத்திரப்பதிவு பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம் நேற்று வெளியிட்ட வீடியோவில். அதில் வந்து வீடு கடையை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அதற்கான வரைபடத்தையும் நம்ம கொடுக்க வேண்டும் அப்படின்னு சகோதரர் அவர்கள் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஓ சரி சரி, ஓகே. அதே போல் ஒருத்தர் என்ன கேட்டாங்கன்னா, சில சொத்துக்களுக்கு 10 மூல பத்திரங்களை பாதுகாக்க வேண்டியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைதான், மூலப்பத்திரத்தை நிச்சயமாக பாதுகாக்க வேண்டியது அவசியம்.
ம்
ஏன்னா அந்த சொத்து டிரான்சாக்ஷனில் நிறைய குளறுபடிகள் மாற ஆரம்பிச்சிருது. அப்போ ஆதியில் அந்த சொத்து எப்படி உருவானுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மூலப்பத்திரம் என்பது அவசியமான ஒன்று. நீங்கள் ஒருத்தர்கிட்ட சரவணன் சொத்து வாங்குறாரு அப்படின்னா அவர் சொல்கிறத மட்டும் நம்பி நம்ம வந்து வாங்க முடியாது. அதற்கு முந்தைய பரிவர்த்தனையான பத்திரங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரவணன் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்காரு அந்த சொத்து அப்படின்னா அந்த யாரோ ஒருத்தர்கிட்ட வாங்கின அந்த சொத்துக்கான பத்திரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்
நீங்கள் பத்திரம் போடுறதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தை பார்க்கணும். அப்போ இந்த மூலப்பத்திரத்தை எல்லாம் சேவ் பண்ணி வைக்கணுங்கிறது உண்மையான ஒரு விஷயந்தான். அரசாங்கமே அதை பண்ணுறாங்க.
அதாவது வந்து இந்த பதிவுத்துறை சட்டம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே சேகரித்து அவங்களோட பதிவறையில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஆன்லைனில் முடிஞ்ச வரைக்கும் பத்திரங்கள் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு 10 லட்சம் தரவுகளை வந்து அப்டேட் பண்ணுறோம்னு சொல்லி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பழைய பத்திரங்கள் எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் நம்ம எடுத்துக்க முடிகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்ல விஷயந்தான், அதை சேவ் பண்ணணும்.
ஓகே. அதில் ஒருத்தர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, நடராஜன் சொல்லிட்டு ஒரு நண்பர், தயவு செய்து கமெண்ட்டுக்கு பதில் கொடுங்க, ஹார்ட் சிம்பிள் போட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உண்மையிலே அவர் சொன்னதுனால தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் சிம்பிள்ங்கிறது வந்து எல்லாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் சொல்லலாம். அதான் உங்களை நான் வந்து நீங்கள் போட்ட கமெண்ட்டை நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறக்கான பார்த்துட்டேன் அப்படின்னு.
அதை வந்து நான் பார்த்துட்டேங்கிறத அவருக்கு தெரியப்படுத்துறதுக்கு.
ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் பதில் சொல்கிறதுக்கான நேரங்கள் வந்து ரொம்ப குறைவு, வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஃபோன் கால்ஸ் வந்து நிறைய வரும். ஆல்ரெடி வந்து நம்ம அதை மேனேஜ் பண்ண முடியல. இப்போ நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட 1 வீக்காகவே வந்து அந்த நம்பரை ரீசார்ஜ் பண்ணாமல் போட்டிருக்கேன் நான். ஏன்னா தொடர்ந்து பேச முடியல என்னால். அப்படிப்பட்ட ஒரு சூழல்னால நம்ம இப்போ நம்முடைய பொது வழியில் அந்த நம்பர் எல்லா பக்கமும் ஸ்ப்ளிட் ஆனதுனால வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம கால் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நிறைய பேர் என்னென்னா தொடர்ச்சியாக ஒரு 10 ரூபா 5 ரூபா கூட அடிச்சிருப்பாங்க. அவங்க அடிச்சுட்டு பேச முடியலனா கூட ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, இவன் ஃபோனில் எல்லாம் பேச மாட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் என் கூட இருக்கக்கூடிய இந்த நபர்கள் அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் நாங்கள் என்ன சுச்சுவேஷனில் இங்கே இருக்கோம் அப்படின்னு. அதனால் சிம்பிளுக்கு லைக்கு போடுறது மட்டும் வேலை இல்லைங்க. கண்டிப்பாக எங்கள்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா பதிலை எதிர்பார்க்குறத விட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன வருதுன்னு நீங்கள் எதிர்பார்க்கணும். அதை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்ம சேனலில் என்னென்னா கவர்மெண்ட்ஸ் கொண்டு வரக்கூடிய திட்டங்களை எல்லாம் அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம வீடியோவில் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் எதற்காண்டி நம்ம சேனலோடு இருக்கணும் அப்படின்னா புதிய புதிய திட்டங்கள் வருவதற்கும் சட்டங்கள் தொடர்பான ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிச்சயம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பதிவு வந்திருக்கும். நீங்கள் பேசுகிறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் நீங்கள் ஏற்படுத்த நினச்சிங்கன்னா அது 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அதில் எந்த மாற்றுக்கிறது மெயில் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லிக்கிட்டு தான் இருப்போம் மேக்ஸிமம்.
அடுத்து வந்துட்டு 70 வருடம் பழமையான சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யும் போது மூலப்பத்திரம் கிடைப்பது இல்லை, இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
70 வருஷம் சொத்துனா அது பாரம்பரிய சொத்து கணக்குக்கு வந்துடும். எப்படியும் குறைஞ்சபட்சம் 2-3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள சொத்தும் போது அதுக்கு மூலப்பத்திரம் எங்கே தேடி எடுக்கிறது?
ஆமாம்.
ஆக்சுவலி அது பதிவு பண்ணப்பட்ட பத்திரமாக இருந்தால் நிச்சயமாக பதிவுத்துறை அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டோம், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. நீங்கள் ஒரிஜினல் பத்திரம் இல்லைன்னாலும் ஒரு நகல் வந்து கண்டிப்பாக அங்கே பதியப்பட்டிருக்கும். அதை நகல் வேணும்னா நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி ஆன்லைனில் விண்ணப்பித்து பதிவு கட்டணம் செலுத்தி தேடுதல் கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் தோழர். அதனால ஒன்றும் இல்லை.
அடுத்து வந்துட்டு போலியாக பட்டா மற்றும் மாற்றி வந்திருந்தால் அக்ரிசாட்டில் ஏற்றியிருந்தால் அதற்கு எப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
யார் முந்தி போகிறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கப்படுகிற மாதிரி இப்போ இந்த அக்ரிஸ்டாக் திட்டத்தில் வந்து என்ன நடந்துருச்சு அப்படின்னா, இப்போ கூட்டுப்பட்டால 3 பேர் இருக்காங்க. இந்த 3 பேரில் இப்போ சரவணன், நான், இன்னொருத்தர் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு சொத்துக்கு சரவணன் முன்னாடி அக்ரிஸ்டாக்கு போயிட்டார் அப்படின்னா அடுத்து 2 பேரும் நான் அந்த சொத்தை பதிய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ அந்த மாதிரி சிக்கல் தான் அந்த அக்ரிஸ்டாக்கில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி போலி பட்டா வாங்குறதுலாம் அங்கே தெரியாதுல்ல, யாருக்கு தெரியாதுன்னா அந்த அக்ரிஸ்டாக்கில் அந்த வெப்சைட்டுக்கு தெரியாது நீங்கள் போலி பட்டான்னு.
அக்ரிசாக்
அப்போ அந்த போலி பட்டான்னு நம்ம தான் அதை ஊர்ஜிதப்படுத்தி நம்ம அதுக்கு அக்ரிஸ்டாக்கில் பதியாத ஒன்றும் அக்ரியில் வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இந்த வழக்கில் எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குங்க, இந்த சொத்து பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் இந்த அக்ரிஸ்டாக்கில் இந்த சொத்தெல்லாம் சேர்க்கக்கூடாது, நம்ம அவங்கள்ட்ட ஒரு இன்டிமேஷன் கொடுத்து அதை நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கணும். ஒருவேளை போலியாக வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆப்ஷன் கூடிய விரைவில் வரும். நான் இது வரைக்கும் அந்த அப்டேட் இல்லை, நம்ம எடிட் பண்ணுற அப்டேட்டு ஆப்ஷன் இல்லை. ஒருவேளை எடிட் பண்ணுற அப்டேட் ஆப்ஷன் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக வந்து இந்த போலீஸ் சொத்துன்னு நீங்கள் சரியான ஆவணங்களை கொண்டு நிரூபிக்கும் பட்சத்தில் அந்த அக்ரிஸ்டாக் திட்டத்தில் அவங்கள தூக்கிட்டு உங்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு. ஓகே. இப்போ இந்த திட்டம் வந்துச்சுன்னா, அதாவது சொத்து வாங்கினால் சான்றிதழ் வழங்கும் திட்டம் இருக்கு இல்லையா, அது வாங்கினா வந்து ஜெராக்ஸ் செலவு குறையும், லாக்கரில் வைக்கிறது எளிது அப்படிங்கிறத ஒரு நண்பர் சொல்லியிருக்காங்க. ஆமாம். ஸோ அதனால் ஏன்னா அது எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில் தூக்கிட்டு திரியிறதை விட சிம்பிளாக கொண்டு போகலாம்ல.
இல்லை இல்லை தோழர், உண்மைதான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த அக்ரிஸ்டாக் கார்டையோட திட்டமே என்னென்னா, நீங்கள் அடங்கலையோ பத்தொன்னையோ நீங்கள் வந்து பட்டாவையோ பத்திரத்தையோ நீங்கள் வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கோ இல்லை கூட்டுறவு சங்கங்களுக்கோ அள்ளிக்கிட்டு தெரியணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்.
பேங்கில் போய் விவசாய லோன் கேட்கணும்னா நீங்கள் இந்த ஒரு கார்டை கொண்டு போனால் போதும். எப்படி ஆதார் அட்டையை நம்ம எடுத்துகிட்டு போனால் ஆதார் அட்டையை போட்டு பார்த்தா நம்மளோட ஜாதகம் வந்துடுற மாதிரி விவசாயிக்குன்னு இந்த அடையாள அட்டையை கொண்டு போனால் அதில் இருக்க 15 நம்பரை வந்து அவங்க தட்டிட்டு போட்டு பார்த்துட்டாங்கன்னா, ஓகே சரவணனா இவருக்கு சொத்து எங்கெங்கே இருக்குது, நஞ்சை எவ்வளவு புஞ்சை எவ்வளோ இருக்குது, இவருக்கு நம்ம கொடுக்கலாமா வேணாமா, எலிஜிபிளா அன்எலிஜிபிளா எல்லாமே தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் அந்த அவ்வளோ பேப்பரை அள்ளிட்டு போகிறது போல இந்த ஒரு கார்டை எடுத்துகிட்டு போனாலும் உங்கள் பயனாயிருதுல. அதே மாதிரி அந்த சகோதரர் வந்து ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க, குறையும் அந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அப்படின்றாரு. மகிழ்ச்சி.
ஐயா, சிவில் வழக்கில் பிரதிவாதியாக நான் மாவட்ட நீதிமன்றத்தில் தீர்ப்பு ஆணைகளில் சான்றளிக்கப்பட்ட நகலை பெற முடியுமா?
வாதி பிரதிவாதி.
ம்
பிரதிவாதி சான்றளிக்கப்பட்ட நகல் பெற முடியுமானா, ஒரு ஆர்டிஐயில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தகவலை கேட்கணும்னா முடிக்கப்பட்ட வழக்கு சம்பந்தமான தகவல்கள் தான் நீங்கள் கேட்க முடியும். அது இல்லைன்னா நீதிமன்றத்தில் பணி செய்கிறவங்க, நீதிமன்றத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த சம்பள விவரங்கள், மற்ற விஷயங்கள், நீதித்துறை சம்மந்தமான வேறு விஷயங்கள், அது சுகாதார குறைச்சலாக இருக்கா, இல்லை இங்கே நீதிமன்றம் எந்த வளாகத்தில் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஆர்டிஐயில் ஒரு பொதுவான நடைமுறை கேட்கலாம். ஏன்னா நீதிமன்றமே தாமாக முன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதற்கென்று ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டிஐ வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் முனிசிபல் கோர்ட்லேருந்து நீங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம்னா எந்த கோர்ட்டில் இருக்க தகவலை வேணாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே கேட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தோம். நீதிமன்றமே வந்து அதை அவங்க வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஆர்டிஐ நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம்னு.
ம்
நீங்கள் நீதிமன்றம் கொடுத்த தகவல் கேட்கணுமா, இந்த மாதிரி சான்றிதழ் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அது முடிக்கப்பட்ட வழக்காக இருக்கணும். முடிக்கப்பட்ட வழக்காக இருந்தால் நீங்கள் தாராளமாக வாதி இல்லை பிரதிவாதி இல்லை யாராக இருந்தாலும் நீங்கள், ஏன்னா அது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்துடும், ஜட்ஜ்மெண்ட்டே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்துடுது இல்லையா? அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை கேட்குறதுல ஒன்றும் தப்பு. முடிக்கப்பட்ட வழக்கு நிச்சயமாக ஆர்டிஐ கீழே வரும், நீங்கள் கேட்கலாம்.
ஐயா, 25 வருடத்திற்கு முன் வாங்கிய நில பட்டா வெண்ணிலை பத்திரத்தை வைத்து பட்டா மாற்ற முடியுமா?
பட்டான்னு கேட்டுக்காரா, பத்திரம்னு கேட்டுக்காரா? வெண்ணில பத்திரம்னா கிராமத்தில் பார்த்திங்கன்னா என்னென்னா, ஒரு அரசுக்கு சொந்தமான இடம் கிடக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடம் வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒருத்தர் புழங்கிட்டு இருப்பார். புழங்கிட்டு இருந்தோன்னே எல்லாருமே கிராமத்தில் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த இடம் இவர் விட்டுங்க. ஆக்சுவலி கவர்மெண்ட் கணக்கில் அந்த லேண்ட் வந்து கவர்மெண்ட் லேண்ட். ஆனால் இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களோட ஃபோக்கஸ் எல்லாம் என்னென்னா, சரவணை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, சரவணன்ட்டு இடம், இந்த 5 சென்ட் சரவணன்ட்டு இடம். ஆனால் சரவணனுக்கு மட்டும்தான் தெரியும், டேய் அது என்னோடது இல்லை, ஆல்ரெடி நான் வந்து அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ சரவணன்ட்டேருந்து நானோ மற்ற நபர்களும் நம்ம யாராவது வாங்க நினைக்கிறோன்னா, சார் உங்கள் நிலத்தை வந்து தர்றீங்களா, உங்களுக்கு 5 சென்ட் இருந்தால் அது 5 சென்ட் நாங்கள் கொடுங்க, நான் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற போது சரவணை லீகலாக பத்திரம் போட முடியாது. எப்படி போட முடியும்?
முடியாது. நான் பயன்படுத்திக்கிட்டு தானே இருக்கேன். அது என்னுடைய பேரில் இல்லை. இல்லை.
இல்லை இல்லை, அப்போ சரவணன் விற்க முடியாது. சரவணன் நினைப்பாருன்னா, ஒரு ரிக்ஷா வாங்கி மாட்டினான்டா, சரி இவன் தலையில் வச்சு நம்ம நறுக்கு இன்னைக்கு என்ன சந்தை மதிப்பில் போகுதோ அதை போல் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வேறு வழி என்ன அப்படின்னா இந்த பத்திரத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் இல்லைன்னு நினைக்கிறேன், 200 ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ 10 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர், 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் இருந்துச்சு. அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி இன்னும் ஊரை சேர்ந்த தன் மகன் வந்து சண்முகம் அவர்களுடைய மகன் சரவணன் அவர்கள் இந்த நிலத்தை வந்து இவர் கொடுப்பதாவது. இதுக்கு சர்வே நம்பர்லாம் காட்ட மாட்டாங்க. சர்வே நம்பர் காட்டினா தான் மாட்டிக்கோனே.
ஆமாம்.
சர்வே நம்பர் காட்டாமல் கிழக்கு திசையில் இவருடைய இடமும் வடக்கு திசையில் அவருடைய இடமும் சொல்லி காட்டி அதில் ஒரு பத்திரத்தை போட்டு விற்றுட்டு இவர் வாட்டில் போயிடுவார். இவர் போயிடுவார். அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஆள் படுவான் பாருங்க பாடு அதை மாற்றுறதுக்கு. அதுதான் வெண்ணெலை பத்திரம்னு சொல்கிறது. ரிஜிஸ்டர் பண்ணாத எந்த பத்திரமும் வெண்ணெலை பத்திரம்னு சொல்கிறது. ஆனால் இவர் சொத்து இருக்குது, இந்த சொத்தை முறைப்படி வந்து இவர் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வெண்ணெலை பத்திரம் எழுதி கொடுக்க, இவரோட சொந்த சொத்து தான், பட் வெண்ணெலை பத்திரத்தில் எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னா சாட்சிகள் இருக்காங்கன்னு வைங்க. மேக்ஸிமம் வந்து அதில் சாட்சி போட்டிருப்பாங்க கையெழுத்து கீழே.
ம்.
ஒரு 4 பேர் 3 பேர் முன்னிலையில் இந்த சொத்து வந்து இவர் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சாட்சி போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு கிராமத்தில் கூட வச்சு 4 பேரை வச்சு பேசி கூட எழுதுவாங்க. அப்படி சொத்து இருந்துச்சுன்னா அந்த சாட்சிகளை வச்சு என்ன பண்ணலாம்னா, நீங்கள் கிராம நிர்வாக அலுவலரை சந்தித்து என்ன பண்ணலாம்னா, அதுக்கு ஒரு ரூல் விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அந்த சொத்தை வந்து பட்டா மட்டும்தான் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்.
ம்.
பட் ஆனால் அதை வந்து நீங்கள் பதிவுத்துறை கணக்கில் கொண்டு வர முடியாது. ஒருவேளை அந்த மாதிரி நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் நிறைய பட்டா மாற்றங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு.
ம்.
அதனால் திறமை உள்ளவர் என்றால் அதை நீங்கள் உங்கள் வியோவை பார்க்கணும். ஆமாம், அது லீகலாக நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம பேச முடியாது. அதனால் அதை நீங்கள் அதை சரி பண்ணுறோம்னா அந்த மாதிரி லைனில் போகணும். அதனால் நீங்கள் அந்த வாங்கினது வெண்ணெலை பத்திரத்தில் கவர்மெண்ட் இடமா இல்லை சொந்த இன்னொருத்தர் இடமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும்.
அடுத்து வந்துட்டு பூ ஆதார் எப்படி வாங்குவது?
பூ ஆதார்னா என்னடா அது, அது மேலே பூ போட்டு ஆதார் கொடுக்க போகிறாங்களா?
அக்ரிஸ்டாக் திட்டத்தை தான் பூ ஆதார்னு சொல்கிறது. ஆக்சுவலி வந்து இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும் இல்லையா, விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அடையாள அட்டை நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
எத்தனை விவசாயிகள் இருக்காங்க அத்தனை விவசாயிகளுக்கு முன்னாடி உழவர் அட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த உழவர் அட்டைங்கிறதுக்கு ஒரு 5 ஏக்கர் கீழே இருக்கிற நபர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கம்மியாக விவசாயம் பார்க்கக்கூடிய நபர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அந்த உழவர் அட்டை வச்சுருந்தா அது நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா லிமிட்டேஷன் கிடையாது, எல்லாருக்குமே இந்த அக்ரிஸ்டாக்கில் எல்லாருமே உள்ள வந்துடும். விவசாயி அப்படின்னு இருந்தால் அந்த அட்டை உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு விவசாயம் நெஞ்ச நிலம் புஞ்ச நிலம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் வந்து அந்த அந்த கார்டிலே காட்டிடுவாங்க. ஆல்ரெடி இந்த கார்டு நம்பர் போட்டாவே உங்களுக்கு வந்து 10 இது வந்துடும், உங்களுடைய சிட்டா ஃபுல்லாகவே அதில் வந்துடும் மேக்ஸிமம். இதில் நீங்கள் பதிவு பண்ணணும்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி வேளாண்மை இயக்குனர் அலுவலகம் இருக்கும் மேக்ஸிமம். அங்கே நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு கேட்பாங்க, உங்களுடைய கருவிலியை ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ண உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் மொபைல் நம்பர் எடுத்து மேக்ஸிமம் உங்கள் ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு 5 நிமிடத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும்.
நினைக்கக்கூடிய ஓடிபி.
அதுக்கு மேக்ஸிமம் வந்து என்னென்னா உங்களுடைய கம்ப்யூட்டர் 11 கேட்பாங்க, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஆல்ரெடி கிராம கணக்கில் இருக்க அடங்களை வந்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது சூட் ஆகாது.
ம்.
கணினியில் இருக்கக்கூடிய அந்த 11 கேட்பாங்க.
அதாவது அந்த நேரத்தில் இருக்கிறத உடனே எடுத்துக்கலாம்.
ஏன்னா அதை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அந்த கணினியில் இருக்கிறது அப்படியே அதில் வந்து லிங்க் ஆகிறதுனால அதை நீங்கள் கொண்டு போனால் நீங்கள் அதை 5 நிமிடத்தில் முடிக்கக்கூடிய வேலை நீங்கள் இந்த திட்டத்தில் உடனே உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அது பின்னொரு நாள் அட்டையாக வந்து மாற்றி இனிமேல் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் அட்டை கார்டு வந்துடும்.
ம்.
அதனால் கார்டு வரும்போது நம்ம வீடியோவை நம்ம சேனலில் வந்து அதை பற்றி நம்ம பேசுவோம். திட்டத்தில் பயன்படையணும்னா இதுதான் வழிமுறை.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் பேசின இந்த திட்டம் சார்ந்து இது வந்துட்டு தெலுங்கானாவில் வந்துட்டு நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே எப்படி இருக்குன்னா, மொட்டேஷான் அப்படிங்கிற பெயரில் வந்துட்டு இது செயல்படுது. அதாவது வீட்டு வரி பத்திர பேர் வாங்கியவர் விற்றவர் இருவருடைய பெயரும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அவங்க சான்றிதழில் வந்து யார் விற்றவர் யார் வாங்கியவர் அப்படிங்கிற அந்த பேரே அதிலே வந்துடும் போல.
ம். சேர்ந்தே வரும் அப்படின்ட்டு.
அப்போ மற்றவர்களை ஏமாற்ற முடியாது இல்லையா அந்த சொத்துல. அதனால இது தெலுங்கானாவில் நடைமுறை இருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லியிருக்கார். ரொம்ப நன்றி தோழர். எங்களுக்கு இந்த விஷயம் தெரியல, ஆக்சுவலி இங்கே நடந்த விஷயத்தை மட்டும் தான் நாங்கள் கேதர் பண்ணோம். அதனால் கூடுதல் தகவல் சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
அடுத்து நத்தம் நிலம் பட்டா பதிய தொடர்பாக வந்துட்டு ஜியோ 531 பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த ஜியோ வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அதை பற்றின அப்டேட் இல்லை. பட் ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த ஜியோ நான் தேடி பார்க்குறேன். ஜியோ பட் நம்பர் தெரியாது, பட் ஆனால் அந்த ரூல் வேணால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை நான் தேடி பார்க்குறேன். அந்த ஜியோ கிடச்சுன்னா நம்ம அதுக்குன்னு தனியாகவே ஒரு வீடியோ பதிவு பண்ணலாம்.
ஓகே, இவ்வளோதான் நண்பர்கள் கேட்டிருக்கிறது.
ஆமாம், ஏண்டா நேற்று போட்ட வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து இன்றைக்கி ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் எவ்வளவோ கமெண்ட்ஸ் போட்டால் நீங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இனிமே வந்து கண்டுக்காமல் விட்டதுக்கு ரொம்ப சாரி. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் அதை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியல. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்மளோட சேனலை ஒரு இன்ஃபர்மேஷனுக்காண்டி நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படணும் அப்படின்னா நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப அதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி நம்ம அங்கங்கே வருவோம், ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு வகுப்பு, நம்ம ஆர்டிஐ வகுப்பு நடத்த வருவோம். நிச்சயமாக எல்லா உறவுகளையும் நம்ம சந்திக்கிறதா நம்மளோட பிளான். இப்போ மாநாட்டில் 3500 பேரை ஒரே இடத்துல சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
ஆமாம்,
அதுபோல் நிச்சயமாக உங்கள் ஊருக்கெல்லாம் வரும்போது நம்ம சந்திப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி தோழர், நீங்கள் இன்றைய எடுத்ததுக்கு நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.